ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இங்கே நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு திருவிழாக்கு தான். சின்னவுடையார் மாரியம்மன் கோயில்ன்ட்டு ஒரு கோயில் இருக்குது இங்கே. ஸோ அதிராமனை தாண்டி ராஜமலை தாண்டி அதுக்கு இடையில ஒரு கோயில் அது. ஸோ ஒரு ஸ்கூல் கிட்டே இருக்கும் அந்த கோவில், மாரியம்மன் கோயில் தான். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் திருவிழா அப்போ தான் நான் போயிருக்கேன். அதனால் எனக்கு ஃபுல்லாக தெரில கோயிலை பற்றி. ஸோ போன உடனே நல்லா சுற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு எனக்கு அந்த அட்ராக்ட் ஆனதுன்னா அந்த பலூன் தான். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருந்துச்சு. ஸோ ஓகே வாங்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் விளக்கு போட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு, ஆனால் கோயில் அப்பயே சரியான க்ரௌடு நைட் டைமே. ஸோ அதனால் ஆஃப் டே லீவ் போட்டு தான் நான் வந்திருந்தேன். ஸோ அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டுருந்தோம். அப்புறம் பானிபூரி, ஐஸ்கிரீம், அப்புறம் கோலி சோடா. எங்கே போனாலும் இந்த கோலி சோடா ஐஸ்கிரீமுக்கு நான் ஃபேனுங்க. ஸோ சாப்பிட்டுட்டு அப்புறம் பொம்மை ஒன்று வாங்கினோம். அப்புறம் ரிங்கு, செயின் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த செயினும் வாங்கினோம், அந்த மணி மணியாக தொங்குதுல அது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் காவடிலாம் வந்துட்டு இருந்துச்சு. காவடி எப்போதுமே இங்கே நாங்கள் போகிற டைமில் எப்போதுமே பறவை காவடி, அப்புறம் அது வேல் குத்தி எடுத்துகிட்டு போகிறது, இது மாதிரி எல்லா காவடியுமே வந்துகிட்ருக்கும். ஸோ நிறையா காவடி அப்பயே வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் பாதியிலே கொஞ்சம் லேட் ஆகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ காவடி பால் குடம்லாம் கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருந்துச்சு. நான் வர வழி ஃபுல்லாகவே பார்த்துட்டு தான் இருந்தேன். எங்கள் பெரியப்பாவும் கூட எடுத்திருந்தாங்க. ஸோ அவங்க லேட்டாக வரனால எடுக்கல. இங்கே பாருங்கள், பறவை காவடிலாம் இப்படி எடுத்துகிட்டு இருந்தாங்க. எப்படி இவ்வளோ தூரம் எப்படி தான் போகிறாங்களோ தெரியலை. ஸோ நீங்களும் வந்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் நாங்கள் வாங்கினது தாங்க. ஸோ இது ஓகே, இது ஒர்த்து தான், 50 ஒர்த்து தான். பட் இருந்தாலும் அந்த 50 ரூபாயும் பார்கெயின் பண்ணி அங்கே சில பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கா? எவ்வளோ கம்மியாக கொடுத்தாலும் பார்கெயின் பண்ணி வாங்குகிற பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ அப்புறம் இது வாங்கினோம், அப்புறம் ரிங்கு வாங்கினோம், அப்புறம் இந்த செயின், அப்புறம் ஒரு பொம்மை, இவ்வளோ தான் வாங்கினோம். மற்றபடி சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் திங்கிறதுக்கு, அப்புறம் ஸ்நாக்ஸு, இது மாதிரி தான் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாரியம்மன் கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. நிறைய யார் யார் போகலை போயிருக்கீங்க சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த பொம்மை தான், இந்த பொம்மை 100 ரூவான்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு பார்கெயினே பண்ண மனசு இல்லை. ஏன்னா அவ்வளோ கூட்டத்துலேயும் நம்மளுக்காக கடை போட்டு பண்ணுறவங்களுக்காக நம்ம இது கூட வாங்கலைன்னா எப்படி? ஸோ உங்கள் ஊர்லேயும் திருவிழா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் அவ்வளோவா பெருசாக கிடைக்க போகிறது இல்லை நீங்கள் வாங்குறதுனால. ஸோ அவங்க நம்மளை நம்பி தான் கடை போட்டிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 100 200 வாங்குங்க. அப்போ தான் அவங்களும் கடை போட மனசு வரும். ஓகே, வரட்டா?